Hi friends, welcome to Amuthas crochet patterns. Friends, நீங்கள் முன்னாடி வந்து பால் ஷேப் போட்டேன், அது அந்த கிளாஸ் வந்து நீட்டாக முடிச்சிருக்கீங்க. இப்போ அடுத்தது நம்ம வேறு டிசைன் ஆரம்பிக்க போகிறோங்க. இந்த டிசைன் வந்து நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்க்கணும். ஏன்னா இப்போ வந்து நம்ம ஒரே டிசைனை வந்து சுற்றி போட போகிறது இல்லைங்க. இப்போது நம்ம இந்த ரவுண்டுக்கு வந்து எவ்வளோ டிசைன் போட போகிறோம்னு பாருங்கள். One two three four five six seven eight nine nine designs போட போகிறோங்க இந்த ரவுண்ட்லையே. இந்த டிசைன்ஸை ஃபுல்லாகவே வந்து நீங்கள் இப்போது அந்த கூடையில் வந்து பண்ண போகிறீங்க. ஏன்னா இப்போ ஒவ்வொரு டிசைன் தனித்தனியாக நம்ம பழகிட்டு இருந்தோம்னா அதுக்கு வந்து ரொம்ப டைம் எடுக்கும். ஸோ நம்ம வந்துட்டு இந்த எல்லா டிசைனையும் ஒரே சுற்றில் பழக போகிறோம். அது எப்படின்னு பாருங்கள். இப்போ நான் பென்சிலில் போட்டிருக்கேன். உங்களுக்கு இதுக்கு இதில் வந்து இதை வந்து மார்க்கரில் நான் வந்து ஹைலைட் பண்ணி காமிக்கிறேன். இப்போ நீங்கள் வந்து பால் ஷேப் முடிச்சிருப்பீங்க இல்லைங்களா? பால் ஷேப் முடிச்சுட்டு நீங்கள் அடுத்தது மேலே ஒரு அந்த பால் ஷேப் முடிச்சதையும் ஒரு ரெண்டு லைன் வந்து நார்மலான ரெண்டு லைன் ஒர்க் பண்ணிடுங்க. அந்த ரெண்டு லைனுக்கு அப்புறம் எப்படி நான் போடலான்னு சொல்கிறேன். இப்போ டோட்டலாக நீங்கள் வந்து fifty six to sixty lines வர மாதிரி தான் லென்த் வந்து கூடைக்கு வச்சுருக்கீங்க. ஓகேங்களா? இப்போது அதை வச்சு அதை பேஸ் பண்ணி தான் இப்போ நான் இந்த டிசைன்ஸ் கொடுத்துருக்கேன். இப்போ நம்ம கூடைய ஆரம்பிக்கிறோம். இப்போ அந்த ரெண்டு ரவுண்டு ஃபுல்லாக முடிச்சிட்டோம். அந்த ரெண்டு சுற்று, அதாவது பால் டிசைன் முடிச்சுட்டு அந்த ரெண்டு சுற்று வந்து ஃப்ரீ இது முடிச்சிட்டிங்க. முடிச்சுட்டு இப்போ அதுக்கு அடுத்தது வரும்போது ஸ்டார்டிங்கில் ஒரு நாலு ஸ்டிச் அப்படி விட்டுருங்க. நாலு ஸ்டிச் வந்து கொஞ்சம் ப்ளெயினாக போட்டுக்கோங்க. ஒரு நாலுங்கிறது ஒரு ஒரு அஞ்சு ஆறு அப்படி பாருங்க. நான் அப்படி தான் கவுண்ட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். One two three four five six seven அந்த மாதிரி நீங்கள் விட்டுருங்க. டோட்டலாக one two three four five six, ஒரு சிக்ஸை விட்டுருங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. சிக்ஸை விட்டுருங்க. சிக்ஸை விட்டுட்டு அப்புறம் ஒரு செகண்ட் கலர், அதுக்கப்புறம் one two three four five six seven, செவனை விட்டுட்டு ஒரு செகண்ட் கலர். இதில் உங்களுக்கு நல்லா தெரியும் பாருங்கள். நல்லா தெரிகிற மாதிரி நான் ஜூம் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் one two three four five six seven eight nine ten, டென்னை விட்டுட்டு ஒரு டிசைன். கரெக்டாக இதை இந்த ஸ்டார்டிங் பாயிண்ட்டை மட்டும் நீங்கள் கரெக்டாக வைக்கணுங்க. அதுக்கப்புறம் one two three four five six seven eight nine, நைனை விட்டுட்டு ரெண்டு, ஒரு ஸ்பேஸ் விட்டுட்டு மறுபடியும் ரெண்டு. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது one two three four five six seven, செவனை விட்டுட்டு ஒன்று. சரிங்களா? இப்போ புரிஞ்சுதுங்களா? இது வந்து கூடையோட ஒரு சைடு. அதாவது கூடை வந்து நம்ம எப்படி போட்டிருக்கோம், கூடை வந்து இப்படி நம்மளுக்கு இருக்குங்களா? பாருங்கள், இங்கே நான் வரைஞ்சு காமிக்கிறேன். இப்போ கூடை இப்படி இருக்குங்களா? நான் நீங்கள் வந்து இந்த சைடும் எந்த ஒர்க்கும் பண்ண வேண்டியதில்லை. இந்த சைடும் சிம்பிளாக இதுக்கு வந்து நீங்கள் இப்போ போட்டுட்ருக்கிற பேஸ் கலரை மட்டும் போடுங்க. இப்போ வந்து நான் சொன்ன டிசைன் வந்து கூட ஆரம்பித்ததுலேருந்து வருவோம் இல்லைங்களா? அதுக்கு இந்த ஒரு சைடோட design one two three four five அதை முடிச்சுட்டு இப்போ இந்த சைடு நீங்கள் வந்து நார்மலாக ஒர்க் பண்ணிடுவீங்க. பின்ன பின்னாடி சைடுக்கு அடுத்த டிசைன் சொல்கிறேன். இப்போ ஒரே நம்ம எப்படி போட்டு வரோம், ஃபஸ்ட்டு ஆறு விட்டுறீங்க, ஒரு second colour, one two three four five six செவனை விட்டுட்டு ஒரு second colour, one two three four five six seven eight nine டென்னை விட்டுட்டு ஒரு செகண்ட் கலர். இந்த மாதிரி கவுண்ட் பண்ணி கவுண்ட் பண்ணி போட்டு வாங்க. நான் வந்து உங்களுக்கு இங்கே எழுதியிருக்கிறது தெரியும் பாருங்கள். இந்த டாட்ஸ் நல்லா பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா உங்களுக்கு தெளிவாக தெரிகிற மாதிரி தான் நான் போட்டிருக்கேன். ஓகேங்களா? நம்ம இந்த லைனை மட்டும் நீங்கள் கரெக்டாக போட்டுட்டு வரணும். போட்டுட்டு இப்போது இதை வந்து ஒரு சைடு ஃபுல்லாக கூடைக்கு போட்டு வந்துட்டீங்க. அந்த சைடு சைடு, அதாவது இப்போ இந்த இங்கிருந்து ஆரம்பிக்கிறோம், ஆரம்பித்து இந்த சைடு ஃபுல்லாக போட்டு வந்துட்டோம். இப்போ இது வந்து கூடையோட சைடு சைடு வந்து பேஸ் கலர் மட்டும் போடுங்க. இப்போ கூடை இப்படி ஆரம்பிக்குது இல்லைங்களா? இப்படி ஆரம்பிக்கும் போதும் ஒரு ஒன்று ரெண்டு மூணு நாலு ஒரு அஞ்சனை விட்டுருங்க, இல்லாட்டி ஒரு நாலு அப்படி நீங்கள் எப்படி விட்டாலும் சரி விட்டுட்டு ரெண்டு செகண்ட் கலர், அப்புறம் one two three four five six seven eight nine நைனை விட்டுட்டு ஒரு செகண்ட் கலர், அப்புறம் one two three four five six seven eight nine நைனை விட்டுட்டு த்ரீ த்ரீ செகண்ட் கலர், ரெண்டு இடத்த விட்டுட்டு ஒன் டூ த்ரீயை விட்டுட்டு மறுபடியும் த்ரீ செகண்ட் கலர் பாருங்க, மறுபடியும் one two three four five six seven eight நைனை விட்டுட்டு one two three four five six six second colour. ஓகேங்களா? இந்த பேஸ் மட்டும் நீங்கள் ஃபஸ்ட்டு ரவுண்டு வந்து ஒர்க் பண்ணணும். நான் சொன்னது நல்லா புரிஞ்சுதுங்களா? இதை ஒர்க் பண்ணிட்டீங்கன்னா மற்றது எல்லாமே உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், நல்லா உங்களுக்கு தெளிவாக தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஆறனும் ஒரு சிக்ஸ் ஸ்பேஸ் விட்டுருங்க, அப்புறம் ஒரு செகண்ட் கலர். மறுபடியும் இந்த கவுண்டிங்ஸ் உங்களுக்கு நல்லா தெரியும், நல்லா ஜூம் பண்ணி தான் வச்சுருக்கேன். பாருங்கள், ஒவ்வொரு இதுக்காக ஜூம் பண்ணி வரேன், நீங்கள் பக்கத்தில் பார்த்துக்கலாம். பாருங்கள், ஒரு சிக்ஸ் இது முடிஞ்சிட்டு ஒரு செகண்ட் கலர் வைங்க. மறுபடியும் one two three four five six seven முடிஞ்சிட்டு ஒரு செகண்ட் கலர் வைங்க. மறுபடியும் one two three four five six seven eight nine ten முடிஞ்சிட்டு ஒரு செகண்ட் கலர். மறுபடியும் one two three four five six seven eight nine முடிஞ்சிட்டு ரெண்டு செகண்ட் கலர், ஒரு இடம் பேஸ் கலர், மறுபடியும் two second colour, one two three four five six seven முடிஞ்சிட்டு ஒரு செகண்ட் கலர். இது வந்து ஒரு சைடு கூடைக்கு ஒர்க் பண்ணிடுவீங்க. அடுத்த சைடு வரும்போது இங்கிருந்து பாருங்க, அடுத்த சைடு அதே மாதிரி ஒரு ஃபைவ் சிக்ஸ் அந்த மாதிரி விட்டுட்டு டூ, அதுக்கு அடுத்தது base colour one two three four five six seven eight nine விட்டுட்டு ஒரு second colour, one two three four five six seven eight nine விட்டு three second colour, one two three விட்டுட்டு த்ரீ வந்து பேஸ் கலர், அப்புறம் செகண்ட் கலர். அப்புறம் பாருங்கள், One two three four five six seven eight nine விட்டுட்டு சிக்ஸ் செகண்ட் கலர். இங்கே பாருங்கள், இப்போ நான் விட்டுட்டு அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் வந்து பேஸ் கலர்ஸ். ஓகேங்களா? நீங்கள் இந்த இந்த த்ரீ இது போடும்போது இங்கே இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இந்த த்ரீ வந்து இப்படி த்ரீ ஒர்க் பண்ணுவீங்க. அப்புறம் த்ரீ வந்து base colour, three second colour. ஓகேங்களா? இந்த ரெண்டு ரவுண்டு நீங்கள் கரெக்டாக ஒர்க் பண்ணிடுங்க. இப்போ நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதுங்களா? இந்த ரெண்டு ரவுண்ட் நீங்கள் கரெக்டாக ஒர்க் பண்ணிடுங்க. பாருங்கள், நல்லா பக்கத்தில் கொண்டு வந்து காமிக்கிறேன் பாருங்கள். இது ஸ்டார்டிங்கு. ஓகேங்களா? இது வந்து நீங்கள் கரெக்டாக ஒர்க் பண்ணுங்கள். இதை கரெக்டாக இந்த ரவுண்டு நீங்கள் ஒர்க் பண்ணுங்கள். ஒர்க் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு வந்துட்டு செகண்ட் அடுத்த இதை அனுப்புகிறேன். ஏன்னா ஒவ்வொரு லைனாக உங்களுக்கு வந்து டோட்டலாக அனுப்பிட்டேன்னா உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ இப்போ நான் சொன்ன இந்த கவுண்டிங்ஸை கரெக்டாக வச்சுக்கோங்க. நல்லா பார்த்துக்கோங்க, எவ்வளோ கவுண்டிங்ஸ்ன்னு பார்த்துக்கோங்க. பாருங்கள், இது வரைக்கும் ஃபுல்லாக கவுண்டிங்ஸு ஸ்டாப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் இப்போ இந்த போட்டதை வந்து நீங்கள் ஒரு இதை ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு நீங்கள் இந்த டாட்ஸை வந்து ஒர்க் பண்ணுங்கள். இந்த டாட்ஸை ஒர்க் பண்ணிவிட்டு பாருங்கள், கரெக்டாக கவுண்டிங் இருக்கணும். இந்த கவுண்டிங் கரெக்டாக இருக்கணும். கிராஃபில் நான் கிராஃபில் போட்டிருக்கேன். நல்லா பார்த்தீங்கன்னாவே இந்த பாக்ஸாக ஒரு கவுண்ட்டு தெரியுதுங்களா? இந்த பக்கத்தில் இருக்க இந்த பாக்ஸாக ஒரு கவுண்ட்டு. சரிங்களா? இந்த கவுண்ட்டு படி நீங்கள் போடுங்க. நான் போட்டதையும் அடுத்தது வந்து ஒரு டூ த்ரீ லைன்ஸ் அனுப்புகிறேன். ஏன்னா இப்போ நீங்கள் பார்த்ததையும் இதை ஒர்க் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்த லைன்ஸ் வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் இதை அனுப்புங்க. நாங்கள் உங்களோட ஒவ்வொரு கூட வந்து நீங்கள் போட்டு முடிச்சுட்டு நீங்கள் அனுப்பும்போது நான் அதில் வந்து இந்த டாட்ஸ் வந்து நீங்கள் கரெக்டாக போட்டிருக்கீங்களான்னு செக் பண்ணிக்கிறேன். நான் செக் பண்ண பிறகு உங்களுக்கு வந்து இந்த செகண்ட் ரோ அனுப்புகிறேன். அதுக்கப்புறமா அந்த செகண்ட் ரோ நீங்கள் போட ஆரம்பிச்சிட்டிங்கன்னா மற்றது ஈஸியாக போட்டுக்கலாம். ஏன்னா நீங்கள் இதவே தப்பு பண்ணிங்கன்னா பின்னாடி வர்றதெல்லாம் தப்பாகும். இப்போ நான் வந்து ஏன் இவ்வளோ டிசைனும் ஒரே இதை போடுறோன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு அடுத்தது வந்து பேர்ட்ஸு அப்புறம் இந்த டாய்ஸ் மாதிரியெல்லாம் நம்ம அடுத்தடுத்த பேட்டர்ன்ஸ் போட வேண்டியது வருங்க. இப்போ குரோசா ஒயர் கூட பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு தெரிய வேண்டியது எல்லாமே சிங்கிள் குரூஷை எப்படி போடணும்னு மட்டும் தெரிஞ்சால் போதும், ஒயரை எப்படி ஹோல்டு பண்ணணும்னு தெரிஞ்சால் போதும். அது ரெண்டுமே உங்களுக்கு தெரியும். ஆனால் பேட்டர்ன்ஸ் போடுறதுல தான் கொஞ்சம் கொஞ்சம் நம்மளுக்கு மிஸ்டேக்ஸ் வரும். ஸோ இந்த டிசைன்ஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சிட்டிங்கன்னா நீங்கள் ஈஸியாக வந்துட்டு கூடைகள் வந்து ஈஸியாக போட ஆரம்பிச்சிடலாம். ஓகேங்களா? இதை முடிச்சுட்டு இதுக்கு அடுத்தது கொஞ்சம் பெரிய பெரிய டிசைன். இப்போ ஒரு சின்ன டிசைன்ஸ் எல்லாம் இவ்வளோ டிசைன்ஸ் இருக்குங்க. இந்த சின்ன டிசைன்ஸ் வந்து இதை பழகிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் வந்துட்டு நான் இந்த அனிமல்ஸ், டாய்ஸ் அந்த மாதிரியெல்லாம் போட்டு பழகலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ளவர்ஸ் அந்த மாதிரியெல்லாம் போட்டு பழகிட்டு அப்புறம் கூட வந்து வேறு பேட்டர்ன் வேறு ஸ்டிச்சஸ் யூஸ் பண்ணி போடுவோம் இல்லைங்களா, அதுக்கு போயிடலாம். இப்போ நீங்கள் இந்த கிளாஸில் பண்ண வேண்டியது இது மட்டும்தாங்க. இப்போ நான் அனுப்பிச்சிருக்கிற இதை வந்து நீங்கள் கரெக்டாக கவுண்ட் பண்ணி நீங்கள் போட்டு எனக்கு அனுப்புங்க. நான் வந்து செக் பண்ணிக்கிறேன். முதல்ல வந்து நீங்கள் கிராஃப் நோட்டில் போட்டு அனுப்புங்க. கிராஃப் நோட்டில் வந்து தயவு செஞ்சு பென்சிலில் போட்டு அனுப்பாதீங்க.
கொஞ்சம் ஒரு பென் இல்லாட்டி டார்க் கலர் யூஸ் பண்ணி, இப்போ நான் பண்ணியிருக்கேன் இல்லைங்களா, இதே மாதிரி ஸ்கெட்ச் வச்சு நீங்கள் இந்த இடையில எல்லாம் மற்றபடி வேறு கலர்ஸ்லாம் கொடுக்க வேண்டாங்க. ஏன்னா இப்போ பால் ஷேப்புக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருமே அப்படி தான் ஒர்க் பண்ணியிருக்கீங்க. அதாவது பாலுக்கு ஒரு கலர் ப்ளஸ் சுற்றியும் அந்த பேஸ் கலர், பேஸ் கலர் எப்பவுமே நம்ம ஒர்க் பண்ணக்கூடாதுங்க. பேஸ் கலர் வந்து நம்ம எம்டியாக தான் விடணும், சரிங்களா? நம்ம போடுற டிசைன்ஸ்க்கு மட்டும்தான் இந்த மாதிரி பேட்டர்ன் வைக்கணும், சரிங்களா? இப்போ நீ நீங்கள் பண்ண போகிறது இந்த ஒரே ஒரு கிராஃப் ஷீட்டில் இந்த பேட்டர்ன் இப்போ நான் வச்சுருக்கேன் இல்லைங்களா, இதே மாதிரி அதே மாதிரி பாதி பாதியாக பிரிச்சுக்கோங்க நோட்டை. இப்போ நான் வந்து இது வந்து ஒரு சைடுக்கும் இது வந்து இன்னொரு சைடுக்கும் வச்சுருக்கேன். பாருங்கள், கிராஃப் நோட்ஸில் இந்த டிசைன்ஸ் மட்டும் இருக்கணும், பேஸ் கலரோட டிசைன்ஸ் எதுவும் வேண்டாம். நீங்கள் இதை போட்டு சென்ட் பண்ணுங்கள். நான் இது ஓகே, நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு உங்கள் கிராஃப் ஒர்க்கை சென்ட் பண்ணுங்கள். நான் ஓகே சொன்னதையும் நீங்கள் அது கூடையில் ஒர்க் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா நான் செகண்ட் லைன்ஸ் எல்லாம் போடுறேன். நான் இந்த பென்சிலில் பண்ணியிருக்கிறத பார்த்து நீங்கள் அவசரப்பட்டு போட வேண்டாங்க, நான் செக் பண்ணிக்கிறேன். ஏன்னா இடையில கொஞ்சம் ஏதாவது மாற்ற வேண்டியது வந்துச்சுன்னா அப்போ நீங்கள் வந்து பண்ணிகிட்டு இருக்கணும். ஸோ இப்போ இந்த டாட்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த கிளாஸ் உங்களுக்கு வந்து இதை முடிச்சதையும் நான் அனுப்பிச்சு தரேன். Thanks for வாட்சிங்.